மே மாதம் 18ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் 10 நரம்பு வீணையோடும் தம்பூரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். திருப்பாடல் 92 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பையும் உம்முடைய வாக்கு பிறழாமையும் அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. உமது பெயரை ஆராதிப்பதும் துதிப்பதும் எவ்வளவு அப்பா ஆனந்தம் இன்பமாயிருக்கிறது என்பதை அறிக்கையிடுகிறோம். நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரராயிருக்கின்றீர். எங்கள் அன்புக்குரியவராயிருக்கின்றீர். எங்களை படைத்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம், எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தெய்வம், தூக்கி சுமக்கிற தெய்வம், நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், வியத்தகு செயல்களால் எங்களை மகிழ்விக்கிற தெய்வம். ஒவ்வொரு நாளும் ஐயா வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து தீங்கு எங்களுக்கு அருகாமையில் வராமல், வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காமல், எங்களை சுற்றிலும் இரத்த கோட்டையாய் நெருப்பு கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம். அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் கூட அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் எங்களை நீர் பாதுகாத்து கொண்டீரே, உமக்கு நன்றி. உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி. எங்களை முத்திரையிட்டீரே, உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய எங்களை விசாரிக்க மனிதர்களையும் கொடுத்து எங்களை சுற்றிலும் நீர் பாதுகாப்பாயிருந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு முன்பதாக உம்முடைய தூதர்களை அனுப்பினீர். எங்களுக்கு பின்பதாக எங்கள் வலப்புறமாக இடப்புறமாக எங்கள் காவல் சமனசுகளை எங்களுக்கு துணையாக அனுப்பினீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை நீர் தயவாய் பாதுகாத்து கொண்டீர். எங்களை தூக்கி சுமந்து கொண்டீர். எங்கள் கண்கள் கலங்காமல் காலடி சருகி நாங்கள் கீழே விழாமல் உம்முடைய தூதர்கள் எங்களை தாங்கி கொண்டார்கள். அப்பா, நாங்கள் நடப்பது, நாங்கள் எழுவது, எங்கள் வாயினின்று ஒரு வார்த்தை உருவாவதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை ஐயா. இந்த ஜெப வேளையில அப்பா நீர் மாத்திரம் எங்களுக்கு துணை நிற்காதிருந்தால் எங்கள் உயிர் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் அடி சறுக்குகிறது என்று நான் சொன்ன பொழுது ஆண்டவரே உம்முடைய பேரன்பு என்னை தாங்கிற்றே என்று சொல்லி திருப்பாடல் 94 17 18 சங்கீதக்காரர் பாடுவது போல நாங்களும் பாடுகிறோம் ஐயா, நீர் எங்களுக்கு துணை நிற்காதிருந்தால், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், பெருவெள்ளத்தின் இரைச்சல்கள் இதோ எங்களுக்கு எதிராக எழுந்த பொழுது வாழ்க்கையின் போராட்டங்களும் வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்களும் வாழ்க்கையினுடைய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் எங்களுக்கு எதிராக எழுந்த பொழுது, எங்களுடைய மனதில் கவலைகள் பெருகும் பொழுது ஆண்டவரே நாங்கள் மடிந்து போயிருப்போம். நீர்தான், உம்முடைய இரக்கம்தான் எங்களை நிலைநிற்க செய்திருக்கிறதையா. உம்முடைய ஆறுதல் எங்களை மகிழ்வித்திருக்கிறது ஆண்டவரே. என் மனதில் கவலைகள் பெருகும் பொழுது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரமாக பலவீனங்களும் சோர்வுகளும் வாழ்க்கையின் போராட்டங்களும் குடும்ப சுமைகளும் நிந்தை அவமானங்களும் எங்களை கீழே விழத்தாட்டும் பொழுது அப்பா உம்முடைய இரக்கம் உம்முடைய பேரன்பு எங்களை தாங்குகிறது ஐயா. அப்பா எல்லாம் முடிந்து விட்டது, எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிறோம், எல்லா பக்கமும் இருள் நிறைந்த சூழ்நிலை என்று நாங்கள் பலவீனத்தோடு சோர்ந்து கீழே விழும்பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தூக்கி சுமக்கிறது ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் மாடுகள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்களும் உம்மை ஒரு குடும்பமாய் ஆராதிக்கிறோம். ஒரு குடும்பமாய் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் புகழ்ச்சிக்கும் ஆராதனைக்கும் உரியவர், எல்லா கனத்திற்கும் பாத்திரர் நீர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் பாத்திரர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், நீர் ஒருவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறவர். நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் வாழ்வதும் உம்மாலே தான், உம்மிலே தான், உம்மோடு தான் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா பெந்தகோஸ்து பெருவிழாவிற்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல அப்பா உம்முடைய தூய ஆவியானவருடைய வல்லமை எங்களுக்குள்ள திருமுழுக்கின் வழியாக ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் அந்த தூய ஆவியானவரை நீர் அனல் மூட்டுவதற்காக நன்றி. மீண்டும் ஒரு விசை இந்த பெந்தகோஸ்து பெருவிழாவில் அப்போஸ்தலர்களை நீர் நிரப்பினது போல வல்லமையாய் பயந்து போயிருந்த, பலவீனத்தோடு இருந்த, வாழ்க்கையில் எல்லாம் இழந்துவிட்ட நிலையில் இருந்த உம்முடைய அப்போஸ்தலர்களை அக்கினியாய் நாவாய் நீர் எழுந்து பலப்படுத்தி திடப்படுத்தி உமக்காக எழும்பி பிரகாசிக்க செய்தது போல எங்களையும் கூட அப்பா நீர் ஒரு விசை பிரகாசிக்க செய்ய, எங்களையும் கூட நீர் நிரப்பி பலப்படுத்த, வலுவிழந்திருக்கிற எங்களையும் கூட, நொறுக்கப்பட்டிருக்கிற எங்களையும் கூட அப்பா நீர் ஒரு விசை பலப்படுத்தி திடப்படுத்தி எழும்பி நிற்கச் செய்வீராக. உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அப்பா, உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருகிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உம்முடைய வார்த்தை இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையினால இதோ எங்களுடைய வாழ்க்கையை நீர் நெறிப்படுத்துகிறீர். நாங்கள் எப்படி இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும், எப்படி உம்மை நோக்கி ஓட வேண்டும் என்று சொல்லி, எப்படி உம்முடைய இறையாட்சிக்கு சான்று பகர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இறையாட்சியை பற்றி அறிவிக்கவும் உம்மை பின்தொடரவும் அப்பா உமக்கு சாட்சிகளாய் வாழவும் இன்றும் ஒரு விசை இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை பற்றி நினைத்து பார்க்காமல் மற்றவர்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம். என்ற நற்செய்தியில பேதுரு ஐயா உம்மிடம் யோவானை சுட்டிக்காட்டி இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அப்போது நீர் அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என்பது நான் விரும்பினால் உனக்கு என்ன, நீ என்னை பின்தொடர்ந்து வா என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நீர் பேதுருவிடம் கூறிய இந்த வார்த்தைகள் மற்றவரை பற்றி நினைத்து கொண்டிருக்காமல் நாங்கள் எங்களுடைய வேலைகளை சரியாக செய்ய வேண்டும் என்ற அழைப்பினை தருகிறதா இருக்கிறது. எங்களுடைய வேலை எதுவெனில் அப்பா, நீர் பேதுருவிடம் சொல்வது போன்ற உம்மை பின்தொடர வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய கண்களை உம்மீது பதிய வைத்து உம்மை மட்டுமே நாங்கள் பின்தொடர வேண்டும் ஐயா. என்ற முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் இந்த பொறுப்பினை உணர்ந்து தன்னிடம் வருவோரிடமெல்லாம் இறையாட்சியை பற்றிய நற்செய்தி அறிவிப்பதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, பவுல் உம்மால தடுத்தாட்கொள்ளப்பட்டது முதல் இறுதி வரைக்கும் உம்மை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நாங்களும் கூட வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்பமோ துன்பமோ வேதனையோ சோதனையோ சோர்வோ பலவீனமோ இயலாமைகளோ நெருக்கடியோ அப்பா வாழ்க்கையின் போராட்டங்களோ எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு நாங்கள் அனுபவித்திருக்கிற இயேசுவை, நாங்கள் அறிந்திருக்கிற இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுக்கிறவர்களாக பறைசாற்றுகிறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இன்றைய பதிலுரை பாடலாக பாடக்கெட்ட திருப்பாடல் 11 இதோ உம்முடைய திருமுகத்தை காண முடியும் என்று சொல்ல நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருமுகத்தை கண்டு உம்மை ரசித்து ருசித்து உம்முடைய அன்பில் வாழ்ந்து இந்த அன்பிற்கு சான்று பகரக்கூடிய அப்பா, இந்த அன்பிற்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் சாட்சிகளாய் வாழக்கூடிய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இறை வார்த்தை அறிவி வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதிலே கருத்தாயிரு என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்மை பின்தொடர்வதில் நாங்கள் கருத்தாயிருக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே வாழ்க்கையின் போராட்டங்களும் நெருக்கடிகளும் எங்களை சுற்றி நெருக்கினாலும் இயலாமைகளும் எங்களுடைய கவலை கண்ணீர்களும் எங்களுடைய வியாதிகளும் கடன் பாரங்களும் குடும்ப சுமைகளும் நிந்தை அவமானங்களும் அப்பா எங்களை கீழே விழத்தாட்டினாலும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெற்ற மகனாக மகளாக உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு பரிசுத்த ஆவியானால் இயக்கப்படுகிற மகனாக மகளாக தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க உம்மை மட்டுமே கண்முண்டு பயணிக்க ஒரு பரலோக வல்லமை எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வேண்டும் அப்பா. நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ தூய ஆவியானுடைய துணை எங்களுக்கு வேண்டும். எங்கள் யாவரையும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும், எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளையும், தாய் திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கிற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், உமால் அழைத்திருக்கப்பட்டிருக்கிற, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற, அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற நற்செய்தி பணியை ஆர்வத்தோடு செய்து கொண்டிருக்கிற உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இன்னுமாய் ஊற்றப்படுவாராக. இந்த பெந்தகோஸ்து நாள்ல பெந்தகோஸ்து அனுபவத்தை நாங்கள் யாவரும் பெற்றவர்களாக உமக்கு சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்மை அறியாதவர்கள், உம்மை தெரியாதவர்கள், இயேசு என்னும் நாமத்தை இன்னும் கேட்டிருக்காதவர்கள், கேட்டும் கேளாதவர்களைப் போல மந்த புத்தி உடையவர்களா இருக்கிறவர்கள், பாவத்திற்கும் பாவ சூழ்நிலைகளுக்கும் விட்டு கொடுத்து அப்பா சாத்தானுடைய பிடியில் இருக்கிறவர்கள், இருளின் அந்தகாரத்தில் இருக்கின்றவர்கள், இன்னுமாய் கூட மீட்பின் சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல் இயேசு என்னும் ஆண்டவர் எனக்காக மரித்தார் என்ற சத்தியத்தை உணர்ந்து கொள்ளாமல் அப்பா உம்முடைய அன்பை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு, உம்முடைய மன்னிப்பை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பாவத்தோடு மரித்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகள் யாவரையும் ஒரு விசை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய மீட்பு, உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குடும்பத்தினரோடு தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள் யாவற்றையும் நீர் மாற்றி போட்டுவிட்டு தெய்வீக பிரசன்னத்தினால நிரப்பி, அமைதியினால நிரப்பி, அன்புனால நிரப்பி ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீர் குடிகொள்வீராக. இருதயங்கள் உமக்கு உகந்தனவையாய் மாற்றப்படுவதாக. அப்படியாக நாங்கள் யாவரும் அப்பா உமக்கு உகந்த பலியாக, நறுமணம் வீசும் பலியாக எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுப்போமாக. அப்பா, எங்கள் உள்ளம் நீர் தங்கி வாழும் ஆலயம் என்பதை உணர்ந்தவர்களாக உமக்கு மட்டுமே உகந்த பலிபீடமாக எங்கள் உள்ளத்தையும் உடலையும் நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவருடைய எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசை இரத்த கோட்டைக்குள்ளும் உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ளும் தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ளும் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.